தம்பி பாப்பா எல்லாரும் எழுதாதீங்க இப்ப நீங்க வாய்க்கு தான் வேலை ஏற்கனவே நீங்க ஔையாருடைய ஆத்தி சூடி படிச்சிருக்கீங்களா அது என்ன சொல்லுமோ ஆரம் செய்ய ஈவது விளக்கேல் இப்போ பாரதியார் இருக்கார் இல்லையா ஒரு செலவருக்கு பார்த்தீங்களா அவர் எழுதின புதிய ஆத்தி சூடி புதிய சொல்லுங்க இப்போ ஆரம்பிக்கும் அச்சம் தவிர ஆண்மை தவறே இழைத்தல் இகழ்ச்சி ஈகை திறன் மறுபடி மறுபடி என் பேரு ராமகிருஷ்ணன் தான் ஆனா ஊர்ல எல்லாருமே என்ன கிருஷின்னு தான் சொல்லுவாங்க மிகவும் புகழ்பெற்ற இரண்டு மூன்று மாநிலங்களுக்கு தெரிந்த விளாத்துக்குளம் சுவாமிகள் பிறந்த ஊரில் நான் பிறந்ததுல எனக்கு ஒரு பெருமை உண்டிய பொதுமை ஆனால் சிறு வயசுலேயே அவரை நான் எங்கே பார்த்தேன்னா ஒரு ஆறு ஏழு வயசு இருக்க போது நூலகத்துக்கு போகிற ஒரு பழக்கம் வந்தது அந்த பழக்கம் வந்தது காரணம் என்னுடைய மாமா பையன் பரமசிம்மன் என்பவர் அதில் விளாத்துகுளம் சுவாமிகள் ஆலாபனையோட காலையில் பதினோரு மணிக்கெல்லாம் இப்படியே நடந்து வருவார் நான் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே அந்த சத்தத்தை கேட்பேன் அப்போ அவருடைய உதடுகள் மட்டும் எனக்கு தெரியும் அது அந்த உதடுகள் தும்பி அசைகிற மாதிரி தும்பியோட சிறகு அசைகிற மாதிரி அவ்வளவு ஃப்ரீக்வன்சியோடு இருக்கும் அது வழியாக கொஞ்சம் இசையில் எனக்கு நாட்டம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் முருகன் அவர் வந்து தட்டி போர்டு எழுதுவார் ஷைன் போர்டு எழுதுவார் அவரு என்னை தூண்டி அவர் மூலமாக சினிமா கூட்டைகளாக நான் போர்டு எழுதிருக்கேன் அப்போவே பன்னெண்டாவது பிள்ளை எல்லாம் இந்த அவருடைய ஃப்ரெண்டு தினகரன் தமிழ்ச்செல்வனுக்கு சொந்தக்காரரு இவங்க ரெண்டு பேரும் சாலையில் போனோன்னா சிகரெட் குடிச்சிட்டு போகிற அழகை பார்த்து ஏற்கனவே சிவாஜி கணேசன் மேலே வேறு ஒரு கிறுக்கு அவரு குடிக்கிற சிகரெட் பழக்கம் இவரு குடிக்கிற அழகு இது எங்களுக்கு ஹீரோனாலே சிகரெட் குடிப்பார் போல் சொல்லி அன்னைக்கே தொத்தி கொண்ட பழக்கம்தான் அந்த அன்னைக்குன்னா கல் ஹை ஸ்கூல் படிக்கையில் இல்லை எப்படா ஃப்ரீடம் கிடைச்சது ஒரு ட்ரைனிங் ஸ்கூலில் அப்போ ஆரம்பிச்சிட்டேன் நான் அந் இந்த மாதிரியாக நம்மகிட்ட வந்து இந்த ஸ்மோக்கிங் ஓவியம் இசை இப்படி வந்து சேர்ந்தது ஏழாவது வகுப்பு போது சிவனு பாண்டியன்னு ஒரு தமிழாசிரியர் அவர் ஒரு எழுதின கட்டுரையை கட்டுரையெல்லாம் அப்போ பார்த்துகிறதானே அந்த கட்டுரை நோட்டை எழுதின பிறகு அவர் நன்று நனிமிகு நன்றுன்னு எழுதினார் என்ன அதோட நிக்கலை அவர் அதை அப்படியே தூக்கிக்கிட்டு மாணவர்கள்ட்ட பூரா அப்படி காமிச்சு பார்த்தேடா ராமகிருஷ்ணன் எழுதுனேன் எழுத்த இது மாதிரி எல்லாரும் எழுதணும்னாரு அது எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது அதுக்கு பிறகுதான் நான் படிக்கவே ஆரம்பித்தேன் அப்போ அறநூறுக்கு நானூற்றி இருபத்தி மூணுனா பெரிய மார்க் நானூற்றி இருபது வாங்கின என்னை விட குறைஞ்ச ஒரு பிராமண பையன் இன்னைக்கு டாக்டராக இருக்கான் என்ன ஒருத்தர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபி முன்னூற்றி சொச்சம் வாங்கினவர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக போயிட்டார் எங்கள் ஐயா வந்து ஐயானு தானே சொல்லுவோம் என்னால் படிக்க முடியாது என் வசதி கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஷாப்பு கடைகள் வேலைக்கு விட்டார் அப்புறம் அது செட் ஆகலை அப்புறம் ஒரு மெடிக்கல் ஸ்டோர் உனக்கு நல்ல முன்னேற்றமாக இருக்கும்னா அங்கே உண்டு விட்டார் அதுவும் எனக்கு அந்த அடைஞ்சு கிடக்க முடியல என்னால் அப்படியே கோயில் குளம் அப்படி திரிஞ்சு ஆள்னான்னு அப்புறம் திடீர்னு யாரோ ஒரு ஆள் அந்த ஈபியில் வேலைக்கு சேர்த்து விட்டுருவோம் கேஷுவல் லேபர் வேலை அதில் நல்ல சம்பளம் கிடைக்கும்னாரு அது கொஞ்சம் விடுதலை மாதிரி எனக்கு தெரிஞ்சது ஆனால் அங்கே போனால் குழி தோன்றது போல் தூக்குறது போல ஊன்றுறது நடுறது இந்த மாதிரி வேலையாகிப்போச்சு எல்லாத்துலேருந்து கேஷுவல் லேபருக்கு இந்த அது வந்து டெம்பரரி தானே இப்போ உள்ள டெம்பரரி மாதிரி பெரிய ஆஃபீஸர் வந்தால் நாங்கள் ஓடி ஒழியணும் கேஷுவல் லேபர் கண்டு தெரியக்கூடாது இப்படி ஒரு துன்பப்பட்டு அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு ஆள் வந்து இந்த மயில்கல்லுக்கு பெயிண்ட் அடிக்க வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்டு போய் மயில்கல்லுக்கு இங்கேருந்து ஓடப்படாத வரைக்கும் பெயிண்ட் அடிச்சுட்டு போயிருக்கான் இதில் இப்படியா துன்பங்கள் துன்பங்கள் பட்டு கடைசியில் ஒருத்தர் தான் பையன் ப படிக்கலைங்கிற ஏக்கத்தில் மெலிச்சு போயிட்டான் இவன் வாத்தியா ட்ரைனிங்கில் சேருங்க அப்படின்னாரு பிறகு அப்ளிகேஷன் போட்டேன் கனவு கண்ட மாதிரியே பிரார்த்தனை பண்ண மாதிரி திருநெல்வேலி கிடச்சது திருநெல்வேலி என்னுடைய கனவு அந்த ஊர் அழகு அது இதெல்லாம் அப்படித்தான் அங்க அறுபத்தி ஆறுனு இங்க பாரு வயலோரம் தண்ணீர் செம்மரி சத்தம் தண்ணி சத்தம் செம்மரி சத்தம் காதார கேட்கலையே காலமழை போயிருச்சோம் காதார கேட்கலையேதே காலமழை போயிருச்சே காதார கேக்கலையே காலமழ போயிருச்சே காலமடை போயிருச்சே நல்ல மார்க்கோட டீச்சர் ட்ரைனிங் பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணால் வேலை கிடைக்கல ஒரு வருஷம் இங்கே இங்கேயும் நாயாக அலைஞ்சேன் இந்த இன்டர்வியூ வந்தது கோயில்பட்டிக்கு மாநகர நகராட்சியில் ஒரு செலவில்லாம பஸ்ஸு செலவு மட்டும் ஒரு பன்னெண்டு ரூபா மொத்த செலவு எனக்கு அதோட வேலை கிடைச்சது அந்த கோயில் தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக அமைஞ்சது அது வரைக்கும் விதையாக இருந்தது பூரா மரமாக குலுங்க ஆரம்பிச்சது காந்தி நகரில் வேலை கிடைக்கி அதுக்கு பக்கத்தில் வவுசி நகரில் பழனிப்பாளியில் ரூம் எனக்கு அடுத்த ரூமில் கால்நடை ஆய்வாளர் ராம்சாமி இருக்காரு அவரு கொடுத்த புஸ்தகங்கள் பூரா என்னை வந்து மாற்றுது அதுக்கு பக்கத்தில் வவுசி நகரில் ஒரு படிப்பகம் அப்படி ஒரு இடத்துல படிப்பகம் இல்லை கோயில்பட்டியிலே வார்டுக்கு ஒரு படிப்பகம் இருந்தது அப்போ திராவிட இயக்கத்தினுடைய பெரும் பங்கு அது அதில் நான் போனால் எது என்ன அட்ராக்ட் பண்ணுச்சுன்னு சொன்னா தீக்கதிர் வருது ஜனசக்தி வருது ஜனசக்தியில் வரக்கூடிய அரந்த நாராயணன் கட்டுரைகள் எரிமலைங்கிற பேரில் வரும் இங்கிட்ட ஐமாப்பாவனுடைய ஐ மாயாண்டி பாரதி அவர் எழுத்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஒரு ஃப்ளோ இதில் அட்ராக்ட் ஆகி தினசரி ஸ்கூலுக்கு போகிற நேரத்துலேயே ஒரு பத்து நிமிஷம் படிச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன் இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு முத்தையா அவர் ஐ ஹைஸ்கூலினுடைய எழுத்தர் அவர் என்னை கூப்பிட்டு போய் பால்வண்ணம் ஜவஹர் ஆர்எஸ் மணின்னு சொல்லக்கூடிய மணிஷாருன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் அப்புறம் இந்த நால்வர் குழுவில் என்ன ஒரு ஒரு ஆளா சேர்த்துக்கிறாங்க அப்போ அவங்களோட ஒன்றா அலைகிறது அவங்க கொடுத்த புத்தகங்களை படிக்கிறது இப்படியே போய் என்னுடைய திசை மாறுது ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கப்படுது அதில் போல நான் தான் பில்ஸ் எழுதுறாங்க சிவன் ஆர்ட்ஸ் ரூமில் உட்காந்து ராத்திரி விடிய விடிய ரெண்டு மணி வரைக்கும் போட இது எழுதுவோம் முதல் படம் புன்னகை புன்னகை படத்தில் ஆரம்பித்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கூர் அவருடைய நிஷாந்த் அதுக்கப்புறம் கடைசியாக வந்த படம் பேட்டில் ஷிப் பொட்டாம்கின் இந்த படம் தான் பெரிய ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பத்துல படம் இந்த படம் முடியவும் பிலிம் முடிஞ்சு போச்சு எமர்ஜென்சி முடிஞ்சு போச்சு இது நடக்கு இந்த ஃபிலிம் சொசைட்டியோட ரோல் எனக்கு கோயில் தான் இலக்கியவாதிகளுடைய தொடர்பை நிறைய ஏற்படுத்தி கொடுத்தது இந்த தெற்கு பஜாரில் மாரிஸ் வீடு இருந்தது அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு நூலகம் இருந்தது அந்த நூலகத்துக்கு அடிக்கடி போகிற பழக்கம் இருந்தது அப்போ தான் எனக்கு தேவதச்சன் அறிமுகமாகிறாரு அவருடைய கவிதைகள் இதெல்லாம் என்ன ரொம்ப ஈர்க்கு அதே சமயத்தில் கி ராஜநாராயணன் வந்து மாரிஸ் வீட்டுக்கு அடிக்கடி வருவார் அப்படி எனக்கு கீரா பழக்கமாகறாரு ஏற்கனவே அவர் ஒரு நூல்கள் அந்த சமயத்தில் கதவு எல்லாம் படிச்சதுனால அந்த நெருக்கம் எனக்கு உதவியா இருந்தது மார்க்கெட்டுக்கு போனோம்னா தான் கூட்டு போவார் அப்படி தொடர்ச்சியாக எனக்கு அதிகமாக நான் பழகுனது கீராவும் தேவதச்சன் இந்த ரெண்டு பேர் தான் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பால்வண்ணத்தினுடைய கேரக்டர் நாலு பேர் தான் ஒன்றா போவோம் ஒரு ஜோர்னா பை அவருந்தான் ஜோர்னா பை போடுற பழக்கம் எனக்கு வந்தது இதுக்கிடையில் தேவதர்ச்சனும் என்ன சொன்னார் நீங்கள் இந்த அந்த பையன் இந்த பையெல்லாம் வச்சுக்கிட்டாதிங்க ஜோலா பையன் தோளில் போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் தோல் அந்த வேலையை பார்த்துக்கிட்டோம் நீங்கள் புஷங்கு எல்லாம் வச்சுக்கலாம்னு அவரு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு அதே பீரியடில் என்னுடைய ரூமில் வந்து அது ஒரு வகுப்பு மாதிரியான இடமா மாறிடுச்சு பள்ளிக்கூடம் மாதிரி அதில் சிஎஸ் பாலசுப்ரமணியம் ஐஸ் பாலுன்னு நாங்கள் சொல்லுவோம் இப்படி ஒரு ஒரு குழு மூன்று பேர் நான்கு பேர் என்ற குழு உருவாச்சு அப்பமே சிஎஸ் வந்து படிச்சுட்டு வந்து வகுப்படுப்பார் நாங்க அந்த மூலம் கொண்டு மார்க்சிய அடிப்படை ஞானங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்போ வண்ணதாசனுக்கும் எனக்குமான கடித போக்குவரத்து அப்பவுமே ஆரம்பிச்சுச்சு வண்ணதாசனுக்கு நான் வந்து எனக்கு இந்த கடிதம் எழுதுற அப்பமே இருந்தது அதனால வண்ணதாசனுடைய கவிதைகளிலும் கதைகளிலும் உள்ள ஈடுபாடு கொண்ட காரணமாக அவருக்கு நான் தொடர்ந்து கடிதம் எழுதுவேன் இன்னைக்கு கடிதம் போட்டால் நாளைக்கு போய் மறுநாள் காலையில் எனக்கு தபால் வந்துடும் கார்டில் தான் எழுதுவார் ரொம்ப பிரியமான நேரங்களில் லெட்டரில் எழுதுவார் சில நேரம் கவர் இருபத்தஞ்சி பைசா ஸ்டாம்ப் கூட்டி அனுப்புவார் அப்படி ஏகப்பட்ட கடிதங்கள் இன்னைக்கு இருக்கு எனக்கு திருநெல்வேலியில் வந்த பிறகு என்னை ரொம்ப என் சிந்தனையில் ரொம்ப மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தினவர் பால விநாயகம் சுபாபி என்று சொல்லக்கூடிய பால அவர் கையெழுத்து சுபாபின் தான் போடுவாரு அவர் வரைக்கும் கொக்கரகுளம் வார்டில் அவர் தான் கடைசி வரைக்கும் வார்டு உறுப்பினர் அவர் எப்படின்னா ஒரு கம்பீரமான மனுஷன் அது அது நான் என்பது எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அவர் உதாரணம் அவர் மாவட்ட அவர் வீட்டில் மட்டும்தான் அந்த போன் இருந்தது அந்த இப்படி சுத்திர போன் அப்படி கொஞ்சம் பேருக்கு கையில் தான் இருந்தது எந்த ஒரு பிரச்சனையினாலும் உடனே மாவட்ட ஆட்சியருக்கு ஃபோன் பண்ணுவார் எப்படி பேணுவார்னா ஐ அம் பாலவிநாயகம் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஆஃப் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்சிஸ்ட் ஸ்பீக்கிங் பர் அதை சொல்லிட்டு எங்கள்கிட்ட பேசுகிற போது என்ன சொல்லுவார் நாளைக்கு புரட்சி நடந்த பிறகு மாவட்ட செயலாளர் தான் அந்த மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவர் அப்படின்னு அத்தாரிட்டேட்டிவாக சொல்லுவார் புத்தக வாசிப்புங்கிற ஒரு உலகத்துக்குள்ள புதுசாக நுழைகிற பையனுக்கோ அல்லது இளைஞனுக்கோ திருநெல்வேலி மாதிரி ஒரு சொர்க்க பூமி அல்லது பல்கலைக்கழகம் வேறு ஊரே இருக்க முடியாது ஒரு நூற்றாண்டு காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு படைப்பாடிகள் நான் வந்த காலத்தில் திருநெல்வேலியில் தோப்பில் மீரான் இருக்காரு அதுக்கு முன்னால் தோமூசி இருக்கார் தீக்காசி இருக்காரு ஜக்கப் இருக்காரு இப்படி பாத்தீங்கன்னா இவங்களையெல்லாம் போய் பார்த்துட்டு வரக்கூடிய கிறுக்கு இருந்தது நேரமும் இருந்தது பாக்குற அவரு ஒரு எதுக்கும் தலைவணங்காத ஒரு கோபக்காரர் அவற்றையெல்லாம் பேசணும்னா ஒரு பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி ஒரு பயந்து தான் பேச வேண்டியிருக்கும் ஆனால் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் அவரை நாங்கள் ரெண்டு மூணு தடவை பார்க்க முடிஞ்சிருக்கு பூர்ணகலா தேட்ரு மாடியில் வெற்றிவே டுட்டோரியலுக்கு பக்கத்தில் இருந்த டெய்லர் கடை சேவியர் கடை அதில் இருந்து தான் சாந்தி பத்திரிகையை இவர் கொண்டு வந்தார் தன்னுடைய குடும்ப சத்தில் வந்த பங்கான மூவாயிரம் ரூபாயை போட்டு அந்த பத்திரிகை நடத்துறாரு அந்த பத்திரிகையினுடைய ஒரு விசேஷம் என்னென்னா இந்த பத்திரிகைகளில் ஒரு ஒரு கட்டுரை எழுதி பாதி பக்கம் சும்மா இருந்ததுன்னு சொன்னால் டெய்ல் பீஸ்னு ஒன்று உண்டு அந்த பீஸில் படம் போட்டு தான் நிரப்புவாங்க அந்த காலத்தில் அது இசைக்கிழனாஜி நிறைய டெய்ல் பீஸ் எல்லாம் போட்டிருக்காரு இசைக்கிழனாஜி அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு அந்த ரூமுக்கு தவறாம ஒரு அணில் வரும் அதுக்கு சாப்பாடு அது என்ன சாப்பிட்றப்போ ரெண்டு பருக்க வச்சுட்டு தான் அவர் சாப்பிடுவாரு திக்காசினாலே அவர் எழுதின போஸ்ட் கார்டு அப்படியே கண்ணுக்குள்ள இருக்கு இருபத்தொன்னு சுடலமாடன் கோயில் தெரு திருநெல்வேலி ஆறுன்னு போட்டு வரும் அவர் அவர் வந்த ஏராளமான கடிதங்கள் எனக்கு இருக்கு இன்னும் அதெல்லாம் ஒரு புத்தகமாக கூட போடலாம் திக்காசியே அடிக்கடி போய் பார்க்கக்கூடிய வழக்கம் இருந்தது எப்பவும் போய் எப்பவும் படிச்சுட்டு இருப்பாரு அன்றாடம் ஹிந்துவில் ஆரம்பித்து தினமணியில் ஆரம்பிச்சு தமிழ் இந்து திசை வந்த நேரம் அது வரைக்கும் எல்லா பேப்பரையும் காலையிலேயே படிச்சிருவாரு ஆறரை மணிக்கு கடிதம் எழுதுவார் ஆறரை மணிக்கு கடிதம் எழுத ஆரம்பிச்சாருன்னா எழுத்து ஒவ்வொன்றும் தனித்தனி மணிமணியாக இருக்கும் ஒரு இடம் கூட வேஸ்ட் ஆகாது ஆனால் நிரவலாக இருக்கும் அவருக்கு ஒரு தம்பி லக்ஷ்மணன் இருந்தார் அவர் ஏழரை மணிக்கு கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போடுவார் போட்டுட்டு வருவார் அப்பவும் எழுதிட்டு தான் இருப்பார் மத்தியானம் பன்னிரெண்டரை மணிக்கு போஸ்ட் பண்ணுவார் அந்த போஸ்ட்டு கார்டுகள் உருவாக்கிய படைப்பாளிகளுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா அது தனி நாவல் அல்லது தனி நூல் தோப்பில் மீரானை பற்றி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லணும் தோப்பில் மீரான் வந்து அறியப்படாத ஒரு தமிழா தமிழராக இருந்தார் முதல் முதல் நாரும்புநாதனும் நானும் சேர்ந்து அவருடைய எப்படி அறிமுகமானார் ஏதோ ஒரு கூட்டத்தில் தான் அறிமுகமானார் அப்போ அவருடைய ரெண்டு நூல்கள் கடலோர கிராமத்தின் கதை கூடந்தோப்பு ரெண்டு நூல்களும் எழுதி முடிச்சிருந்தார் முழவத்தை கடை வச்சிருந்தார் கமிஷன் கடை உலகத்தில் கடை கமிஷன் கடை வச்சிருக்கிற ஒருத்தர் எழுத்தாளர் ஆனதே எனக்கு ரொம்ப காலமா ஜீரணிக்க முடியாம இருந்தது ஆனா அப்படி ஒரு வீரமுள்ள படைப்பாளி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல திருநெல்வேலியில கோயில்பட்டி மாரிஸ் நடத்தின நூற்றாண்டு பிகாசோவுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை ஓவிய கண்காட்சியை பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி திருநெல்வேலியும் இப்படி ஒன்று நடத்துன்னு சொல்லி நடத்துறோம் ஆற்றாய்ஸ் ஒரு பிரபல்யமான ரொம்ப கால ஓவியர் அவரு இதில் இன்ஸ்பயர் ஆகி நெல்லை மாவட்ட ஓவியர் சங்கம்னு ஒன்று உருவாக்குறார் அது அவர் இருக்கிற காலம் வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நெல்லை மாவட்ட குழுவில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு நடத்தும் பொறுப்பு கொடுக்கப்படுது தமிழ்ச்செல்வன் நாரும்புநாதன் நானு மூணு பேர் தான் கிட்டத்தட்ட அலைஞ்சது இதுல என்னன்னா மையமான பொறுப்பு நார்மநாதன் கொடுக்கப்பட்டது அப்படி ஒரு மாநில மாநாடு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்ததில்லை நாலு நாள் கலையிறவு ஒரு நாள் கிராமிய கலை நடக்கும் இன்னொரு நாள் பல்கலைக்கழக மாணவ ஆசிரியர்கள் அவங்களுடைய நாடக குழு இப்படி நாலு நாள் வெவ்வேறு விதமா இதுல என்னன்னா தமிழ்நாட்டில் இருந்த நாடக குழுக்களுக்கு நேரம் கொடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு டைட்டா நாடகம் நடந்தது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமாக கலைஞர்கள் சேர்றதுக்கு முன்னாலேயே திருநெல்வேலி கிளைக்கு என்ன விசேஷம் என்றால் கலைஞர்களோட திருநெல்வேலி கிளை நெருக்கமான உறவு வைத்திருந்தது நார்மணாவின் எண்பத்தி ஆறுல நான் எண்பதுல வர அவர் வந்த பிறகு இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பரிமாணம் மாற்றமடைது அதுலதான் இசைக்கலைஞர்களோட உறவு ஓவியர்களோட உறவு தமிழ் இலக்கணம் தெரிஞ்சவர்களோட உறவு எல்லாரும் இதை நோக்கி வராங்க முதல்ல நடைபெற்றது அந்த ஓவிய கண்காட்சி அப்ப திருநெல்வேலியில உதாரணத்துக்கு மின்சன்ட்ராஸ் பராசக்தி பில்டிங்கில் இருக்காரு துவாரகா ராஜில அப்பல்லோ ஆர்டிஸ்ட் அவர் அப்பல்லோ வந்து எங்களுக்காக புதுமை பித்தன் பெரிய ஹியூமன் முற்போக்கு எழுத்தாளர் மாநாட்டுக்கு வரைஞ்சி எல்லாரும் விரும்புகிற ஒரு அமைப்பாக இது மாறிக்கொண்டிருந்தது அதுலேயும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே புதுமைப்பித்தன் வீதி புதுமை பித்தன் நடந்து சென்ற அந்த சாலை தெருவில் பேரிடர்ன்னுன்னுன்னுன்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கோம் ஆனால் அதுக்கான சந்தர்ப்பங்கள் தள்ளி போய்கிட்டே இருந்தது ஒவ்வொரு மாவட்ட மாநாடுலையுமே அந்த தீர்மானம் போட்டிருக்கோம் ஒரு அதுக்கான ஒரு காரண நேரம் வந்தது அதே வருஷத்துல செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி புதுமைப்புத்தின் பீதியை திறப்பு விழா நடத்தணுங்கிறதுக்காக மேயர் அம்மா புவனேஸ்வரி தலைமையில் பெரும் கூட்டம் திரண்டு மத்தியானம் ஒரு மணிக்கு நார்மணம் வந்துட்டாரு எல்லாரும் வந்துட்டாங்க நம்ம ஆட்ட புதுமைப்பித்தன் வீதி உருவானது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலே நான் குடும்பத்தோடு புதுச்சேரிக்கு போய் வர்ற பழக்கம் இருந்தது எனக்கு எப்பெல்லாம் புதுச்சேரிக்கு போறேன்னு கீராவை பார்க்காம நான் வந்ததே கிடையாது கீராவை பார்க்க போற தான் எனக்கு புதுவை இழவே அந்த இளைஞனை அவர் அறிமுகப்படுத்துறாரு அவருக்கும் புது கீராவுக்கும் என்ன உறவுன்னா ஏதோ ஒரு ஈர்ப்புல கீராவை எங்கே பார்த்தாலும் தன்னுடைய ஆட்டோவில் கூப்பிட்டு வர்றது இறக்குறது போகிறது மாறதுங்கிறதுக்கு ஒரு கண்ணன் ஒரு சேவகன் மாதிரி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சாரு ஏ இன்னைக்கு வான்னு சொல்லி ஒன்றும் வெளியே பேசக்கூடாது அவனுக்கு அந்த போட்டோகிராஃப் மேலே எப்பவுமே இன்ட்ரெஸ்ட் உண்டுங்கிறதுனால இதை வீட்டுக்கு போய் திறந்து பாரு உன்னுடைய போட்டோ தொழிலுக்கு எந்த அளவுக்கு அது பயன்பட முடியுமோ அதை பயன்படுத்திக்கோ வேற ஒன்றும் என்கிட்ட பேசக்கூடாது வீட்டுக்கு போய் பார்க்காத அதுல ஒரு லட்சம் ரூபா அந்த நாளே அதே பற்றி இருபது வருஷம் இருக்கும் அவர் அதிர்ச்சி ஆகி அப்புறம் கேமரா வாங்கி ஸ்டுடியோ ஆரம்பிச்சு அப்புறம் வீடியோகிராஃபர் ஆகி அது தன்னுடைய நன்றிக்கடனாக கீராவை பற்றிய ஒரு ஆவணப்படம் எடுத்து அது தமிழ்நாடு பூரா பேசப்பட்டு அப்படி இலக்கிய உலகத்துக்குள்ள அவர் பிரபல்யமான ஒரு ஆயிட்டார் அப்புறம் நிறைய கீராய்ல இருந்து ஆரம்பிச்சு பிரபஞ்சம்ல இருந்து வரிசையா அந்த எழுத்து உலகத்துல இன்னைக்கு புதுவை இழவிய நிலை தெரியாத ஆளே கிடையாது ராமகிருஷ்ணன் தான் எங்க அப்பா அம்மா எனக்கு வச்ச பேரு ஆனா அந்த பேர் மாற்றத்துக்கு எனக்கு ஆசான்களாக விளங்கிய பால்வண்ணம் ஆர் எஸ் மணி ஜவஹர் முத்தையா கோபால்சாமி இவர்களோடு அலைந்து கொண்டிருக்கும் போது நான் அப்பப்போ எழுதுற கவிதைகளை கொண்டு காண்பேன் அப்போந்தான் அவர் ஆர்எஸ்மணி உங்கள் பேரை இனிமேல் கிருஷின்னாரு என்ன சார் ஏன் சார் பண்ண கிருஷின்னா அவருக்கு சமஸ்கிருதம் ஹிந்தி நல்ல பரிச்சயம் உண்டு அதனால் கிருஷிங்கிற பேர் விவசாயி மேய்ப்பன் உழவன் இப்படி பல அர்த்தங்கள் இருக்கு அதனால் உங்களுக்கு இன்னையிலிருந்து கிருஷின்னு சொல்லி ஞான தண்ணீர் தெளித்த மாதிரி அவர் தெளிச்சார் அந்த பேரை நிலைச்சு நின்றுச்சு இப்போ இந்த நாலாவது தலைமுறையா கல்வி வளர்ந்த பிறகு கூட இந்த கலையின் மீது உள்ள நாட்டமும் ஆர்வமும் தேஸ்ட்டும் உள்ள புதிய புதிய ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க இந்த தாமிரபரணியை போலவே அது ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ உதாரணத்துக்கு அந்த சூடாமணி ஆகட்டும் சுபா காயத்ரி ஆகட்டும் அருண் பாரதி ஆகட்டும் இப்போ சமீபத்தில் என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண சசிகுமார் இப்படிப்பட்டவர்களை அது என்னுடைய தவிர்க்க முடியாதுணி கரைகளில் உலாவுகிற எல்லோரிடமும் தாமிரபர்ணி நீர் சுரப்பது போல கலையுணர்வு பொங்கி பொங்கி வந்து கொண்டிருக்கிறது அந்த ஈர காற்றிலே நான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன் அவர்களோடு எங்கும் நீரின் சத்தம் பொங்கும் பசுமை சொற்றும் கிடந்த ஜீவ வெள்ளம் மழையின் கிடந்த ஜீவ வெள்ளம் மழையின் புணர்வில் ரூபம் கொள்ளும் ஓய்ந்து கிடந்த மனித வெள்ளம் ஓங்கி எழுந்து வயலில் இறங்குவோம் ஓய்ந்து கிடந்த